அதி திமுக ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்ல, அதிமுக ரெண்டு தோசை எடுத்துட்டாப்ல, எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டாப்ல. இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்ல, எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்ல. இதுல என்ன மாற்றம் வருது? இது ஒரு சனியே, இது ஒரு சனியே, ரெண்டு சனியனையும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாப்ல. சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாப்ல. ஏன்னா நீங்க என்ன இதுல மாற்றம்ங்கிற சொல்லையே அவர் சொல்லலையே. நீங்களா மாற்றம் மாற்றம் மாற்றம், எதிலிருந்து மாற்றம், எப்படிப்பட்ட மாற்றம், எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்துல எப்படி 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 மாற்றம். கல்வி இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன், மருத்துவம் இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன், அப்படி ஏதாவது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. மாற்றம்னா என்ன? அது அவர் சொல்லவே இல்லை. நாங்க மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டாரு, அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம், நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துருவோம்னு. இதுவரை ஒரு பாயிண்ட்டுக்கும் இல்லை, ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு பேசுறாப்புல. நாளைக்கு வந்து கரூர் பேசி நாமக்கல் ரெண்டு பாயிண்ட்.